ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ நண்டு இருக்குன்னு? எல்லாமே சின்ன சின்ன நண்டு தான். நம்ம இன்றைக்கி நண்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி ஒரு நண்டு எடுத்தீங்களா? நண்டு எடுத்துட்டு இப்படி இலக்கி இப்படி எடுக்கணும். இந்த தோடோட இப்படி க்ளீன் பண்ணணும். வேஸ்ட்டை போடணும். நல்லதை எடுத்து க்ளீன் பண்ண போடணும். பார்த்தீங்களா, இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி தான் நம்ம சமைக்க போகிறோம். பண்ண நண்டை உப்பிட்டு மூடி வேக வைக்கணும். இப்போ நண்டு அங்கே வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய் இதில் போட்டாச்சு. அடுத்து 3 வெள்ளை பூண்டும் போட்டாச்சு. இனி மிளகாய் பொடி, தேவையான அளவு மிளகாய் பொடி போட போகிறோம். அடுத்து தேவையான மல்லிப்பொடி போட போகிறோம். அடுத்து ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சு அதை இது கூட சேர்க்கணும். அடுத்து மஞ்சள் பொடி போடணும் ஒரு ஸ்பூன். இதை என்ன சேர்த்து நாங்கள் அரைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைப்பு போட போகிறோம். நண்டு நல்லா வெந்துடுச்சு. அரைப்பு போட்டுட்டு தேவையான அளவு புளி எடுத்து கொஞ்சம் புளி வெள்ளம் போல ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான புளி வெள்ளம் ஊற்றுதேன். இனி இதை கிளறி வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம கிளற போகிறோம். கிளறி விட்டாச்சு. இனி மூடி வேக வைக்கணும். நண்டு குழம்பு ரெடியாச்சு. ஆயில் இல்லாமல் ஹெல்த்தியான நண்டு குழம்பு இது. நம்ம இனி சோறில் பிசைஞ்சு சாப்பிடுவோம்.